ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். சுவையும் ஆரோக்கியம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். இன்றைக்கி Madurai Thanni Chutney தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் பாம் ஆயில் வந்து காய்ச்சறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். ஆயில் ஊற்றியாச்சுங்க. இப்போ பெரிய வெங்காயம் போட்டுடலாம். பூண்டு ஒரு மூணு பல் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஏழு பச்சை மிளகா போடுறேன். கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. போட்டதோடு வணக்கி விடுங்க. ஒரு சின்ன துண்டு புளி போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. பொட்டுக்கடலை ஒரு கால் கப்பு எடுத்துருக்கேன், அதையும் போட்டுடலாம். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு உப்பு, இஞ்சி ஒரு துண்டுங்க. இது நல்லா ஆற விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா இதை அரைச்சிட்டு வந்தாச்சு மிக்சியில். இப்போது நம்ம சட்னி தாளிச்சு விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சமாக பொடியாக தாளிப்பு கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற சட்னி ஊற்றிடலாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க.
உப்பு தேவையான அளவு போட்டுக்காங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. பாருங்கள், மணக்க மணக்க Madurai Thanni Chutney ready ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக இட்லி தோசை சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இனி பாமாயில் எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாக்கெட்டு பாமாயில் எடுத்திருக்கேன். இது நல்லா காஞ்சி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. ஒரு துண்டு இஞ்சி வந்து தட்டி வச்சுருக்கிறேன். புளி இந்த சைஸு நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து நல்லா வந்து புளியாக ஆகிற அளவு நல்லா தட்டிடலாம்.
உப்பு இஞ்சி வந்து புளிக்குள்ளே வச்சு நல்லா வெளியே வராத அளவு உருண்டை பிடிச்சி நல்லா அழுத்தி பிடிச்சி வச்சுருங்க. எண்ணெய் நல்லா கொதித்து வரும்போது இது போட்டு அது கலர் மாறி வரும்போது எடுத்து போட்டுடலாம், வேஸ்ட் பண்ணிடலாம். இது எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மா இதே மாதிரி மெத்தடில் கொய்யாப்பழ இலையை கூடி போட்டு நம்ம எண்ணெய் காய்ச்சி நல்லா கொதித்து வரும்போது போட்டு எடுத்துகிட்டு நல்லா அதை வடிக்க விட்டு வடிகட்டி ஆற விட்டு நம்ம யூஸ் பண்ணுற பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாங்க. இது பாருங்கள், நல்லா அழுத்தி பிடிச்சாச்சு. இதெல்லாம் எண்ணெய் கொதித்து வரட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாகி நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம உருட்டை பிடிச்சிருக்கோம் புளியை போட்டுடலாம். போட்டு கலர் மாறினதுமே எடுத்துடணும், ரொம்ப நேரம் விடக்கூடாது. கருப்பாக ஒரு கலர் மாறும், அந்த கலர் மாறினதுமே எடுத்து வேஸ்ட்டில் போட்டுடலாம். இதே மாதிரி கொய்யா இலையும் இந்த மாதிரி எண்ணெய் நல்லா சூடு கொதித்து வரும்போது கொய்யா இலையும் போட்டு காய்ச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா பாம் ஆயில் யூஸ் பண்ணால் நல்லா நல்லது தான். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இது எடுத்து வேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆற விட்டு ஒரு வடிகட்டி எடுத்து வடிகட்டி இப்படி யூஸ் பண்ணலாங்க. சூப்பரான மதுரை தண்ணி சட்னியும் நம்ம ரெடி பண்ணோம். பாம் ஆயிலும் எப்படி காய்ச்சறதுன்னு போட்டிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.